இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, மங்களகாரகன் அவர் இடமாற்றம் அடைவதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்குது. செவ்வாய் என்ற ஒரு கிரகம் மட்டும்தான் தைரியம். ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் நின்று உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்வை செலுத்துகிறார். அதோட வா உங்கள் ராசிக்கு பத்தாம் ஸ்தானம் அங்கே செவ்வாய் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அந்த ஸ்தானத்தையும் பார்வை செலுத்தும் கலர் மிகப்பெரிய மாறுதல். செவ்வாய் விருச்சிக ராசியில் வரும்போது உலக ரீதியாக பல பல மாறுதல் சந்திக்க போகுது. நான் கவர்மெண்ட் ப்ராசஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்ஸாம்ஸ் இப்போ நிறைய பேருக்கு எழுத சொல்லியிருக்கேன், நல்லாயிருக்கு. மாணவர்கள் மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப், சிறு சிறு வேலைகள், பார்ட் டைம் ஜாப். இந்த ராசிக்கு நிறைய பேருக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிற யோகம் இருக்குது. இவங்களுக்கு இன்னொரு யோகம், எங்கே வேலைக்கு போய் ட்ரைனிங் போகிறாங்க அங்கேயே வேலை கிடைக்கிற அம்சம் இருக்குது. கேட்பாங்க, சார் இன்டர்ன்ஷிப் போகிற பக்கமே எடுத்துக்குவாங்களா, இப்போயே நான் ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணலாமா, இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு மாணவர்களுக்கு தோணும். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தை விட்டு வெளியே தங்குற ரிஷபம். ரிஷபராசி தன் பெற்றோரோட குடும்பத்தோடு இருக்க இப்போ வாய்ப்பு இது மட்டும் இல்லை, பூர்வீக ஊருக்கு போனாலே தான் சண்டை வந்துடும். இந்த ரிஷபராசிக்காரங்க பூர்வீக ஊருக்கு போனால் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு சரி சரின்னு சொல்லிட்டு வந்து வேலையை பார்க்கணும். அங்கே ஆர்கியூ பண்ணிங்கன்னா ப இந்த பிரச்சனையை தான் நிற்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க வாங்கின இடத்த கம்பி வேலி போட ஆசைப்பட்டிருப்பாங்க. கம்பி வேலி போட்டுடலாம், ஏதோ வந்து ஆடு மாடெல்லாம் கட்டுறாங்க, ரொம்ப நாஸ்திப்படுத்திட்டு இருக்காங்கன்னு தோன்றது பல பேர். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, மங்களகாரகன் அவர் இடமாற்றம் அடைவதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்குது. செவ்வாய் என்ற ஒரு கிரகம் மட்டும்தான் தைரியம், வீரியம், முயற்சி ஸ்தானாதிபதி, இடம், வீடு, சொத்துக்கு இத்தனைக்கும் இவர் நிர்வகிக்கிறார். ஒரு வண்டி வாகனம் நல்லா அமையணும், ரியல் எஸ்டேட் அமையணும்னா இது தேவை. இது ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது, இதே மைனஸாக இருந்துட்டார்னா விரோதங்கள், கோபங்கள், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளோட ப்ராப்ளம், உடம்புல ரத்தத்திலோட அணுக்கள் எண்ணிக்கை, இதெல்லாம் இதாயிரும். அப்போ செவ்வாய்ங்கிற அந்த ஒரு பிளானட்டு திருமணம் முதல் கடைசி கால வாழ்க்கைக்கு வரைக்கும் நமக்கு கூடவே இருக்க வேண்டிய காலகம். அதை பற்றி பேசுவோம். இந்த காலகட்டத்தில் ரிஷபத்துக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் போகுது, பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரிஷபராசி தன் வளர்ச்சியை மட்டும் பார்க்காம தன் குடும்ப வளர்ச்சி, சொந்த பந்த வளர்ச்சி எல்லாத்தையும் பார்க்குற ராசி. பேச்சு திறமை உள்ள ராசிங்க. இவங்க இருக்காங்களே கலகலப்பும் உண்டு, நகைச்சுவை இருக்கும், கலைத்துறையில் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இவங்களுக்கு இந்த ஃபேஸ் அப்பியரன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கலையாக இருப்பாங்க அப்படிம்பாங்க. இந்த ராசிக்காரங்க பேசி சாதிக்கலை அப்படின்னா வேறு எந்த ராசிக்காரங்க செய்வாங்க? இவங்க இருக்கும் இடத்துல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் பெண்கள் அதிகமாக கூடும் இடங்கள் எல்லாம் ஒரு ரிஷபராசி இருப்பாங்க. குறிப்பாக ரிஷபராசி பெண்கள், இந்த சொல்லப்போகிற பெண்களுக்கும் அதிக ப பல பலன்கள் வரப்போகுது, பார்ப்போம். ரைட், உங்கள் மங்களகாரகன் ஃபஸ்ட்டு செவ்வாய். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, ஆறாம் இடத்துல இருந்த செவ்வாய் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் நின்று உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்வை செலுத்துகிறார். அதோட வா உங்கள் ராசிக்கு பத்தாம் ஸ்தானம் அங்கே செவ்வாய் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அந்த ஸ்தானத்தையும் பார்வை செலுத்தும் கால மிகப்பெரிய மாறுதல். செவ்வாய் விருச்சிக ராசியில் வரும்போது உலக ரீதியாக பல பல மாறுதல் சந்திக்க போகுது. இந்த காலத்தில் குரு வேற உச்சம். உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் விஷயத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு விஷயம் என்னென்னா, நட்பு ரீதியாக பழக்க வழக்கங்கள் ரீதியாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ், புது புது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். பழைய ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பிரிஞ்சு போனவங்க திருப்பி வருவாங்க. இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன ஈகோ கிளாஸஸ் இருக்கும். ஏன் ஃபஸ்ட்டு இதை சொல்லிடுறேன்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் மற்ற விஷயங்கள் நம்ம புரியும். அப்போ உறவு வகையில் கவனம். ஏன்னா நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படின்னா பர்ஃபெக்டாக முடிக்கணும், கரெக்டாக முடிக்கணும், வேகமாக முடிக்கணும், எக்கனாமிக்கலாக இருக்கணும், பல சிந்தனைகள் வரும். ஆனால் உங்களுக்கு வர ஆப்போனண்ட்டாக வரவங்க வேறு மனநிலைமையில் இருப்பாங்க. அது புரிதல் ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், கோபத்தை தவிர்க்கின்ற ரிஷபம் ஜெயிச்சிரும். கோபத்தோடு எந்திரிக்கிற ரிஷபம் தோல்வியோடு சந்திக்கும். இந்த ஒரு பாயிண்ட்டை மனசில் வச்சு கையாளணும். ரைட், இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கூட சுக்கிரன் வந்து சேர்வார். அப்போ இந்த ரிஷபத்துக்கு வேலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம். உங்கள் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிருங்க. இப்போ நிறைய ஐடியாஸ் வந்து சார் வேலை இருக்குது, லோன் போடலாமா? இப்போ லோன் விஷயந்தான். ராசிக்கு பார்த்திங்கன்னா லோன் போடலாம், அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், பர்சனல் விஷயத்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், வீடு பராமரிப்பு இருக்குது, வண்டி வாகனங்கள் பார்க்கணும், ஒரு டாக்குமெண்ட்டை திருத்தம் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரைகிற காலகட்டமாக இருக்குது. லோன் சம்மந்து கட்டுக்குள் இருக்கிற லோன் மட்டும் பாருங்கள், அகலக்கால் வைக்க வேண்டாம். வட்டி ஒரு வட்டிக்கு கட்ட இன்னொரு வட்டி இன்னொரு பக்கம் கடன் வாங்கி கடனை அடைக்கிற என்ற ஒரு நிலையை தவிர மற்ற விஷயம் பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு நான் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவேன், வட்டிக்கு கட்டுறது வேண்டாம், கிரெடிட் கார்டு பயன்படுத்தாதீங்க, ரிஷபத்தை கிரெடிட் கார்டு தான் மிகப்பெரிய விரோதியே அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்கேன். அதனால் கொஞ்சம் பார்த்து கையாளுங்க. இந்த நேரத்தில் உண்டு. சரி, வேலை வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அரசு சம்மந்தப்பட்ட வேலை முயற்சி பண்ணுறவங்க நல்லா இருங்க. Government, banking sector, real estate இவங்களுக்கெல்லாம் யோகம். கவர்மெண்ட் ப்ராசஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்ஸாம்ஸ் இப்போ நிறைய பேர்த்துக்கு எழுத சொல்லியிருக்கேன், நல்லாயிருக்கு. மாணவர்கள் மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப், சிறு சிறு வேலைகள், பார்ட் டைம் ஜாப். இந்த ராசிக்கு நிறைய பேர்த்துக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிற யோகம் இருக்குது. இவங்களுக்கு இன்னொரு யோகம், எங்கே வேலைக்கு போய் ட்ரைனிங் போகிறாங்க அங்கேயே வேலை கிடைக்கிற அம்சம் இருக்குது. கேட்பாங்க, சார் இன்டர்ன்ஷிப் போகிற பக்கமே எடுத்துக்குவாங்களா, இப்போயே நான் ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணலாமா, இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு மாணவர்களுக்கு தோணும். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தை விட்டு வெளியே தங்குற ரிஷபம். ரிஷபராசி தன் பெற்றோரோட குடும்பத்தோடு இருக்க இப்போ வாய்ப்பு கம்மி. நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கி படிக்க சொல்லியிருக்கேன். வீட்டில் இருந்தால் சண்டை வந்துகிட்டே இருக்கும், ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, பையன் படிக்கலை அப்படின்னா ரிஷபராசியா உங்கள் பையனை ஹாஸ்டலில் போடுங்க. சார் வீடு இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் சார், பரவாயில்ல ஹாஸ்டலில் போடுங்க, அப்படி மாறிட்டு இருக்கும் வீட்டு என்ன. ஏன்னா இந்த ராசிக்கு இப்போ குடும்பத்தை விட்டு வெளியே இருந்து படிக்கிறக்கூடிய வேறு புது நட்புகள் ஏற்படுகிற கால சூழ்நிலையாக இருக்குது. அதனால் அப்படி. இதே வெளிநாடு வெளிமாநிலம் போனால் என்ன குடும்பத்தை விட்டு வச்சுப்பாங்க. இந்த ராசிக்கு இதை பார்க்கணும். குலதெய்வ அனுகிரகம் தாங்க. நிறைய பேர்த்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் இந்த ரிஷபத்துக்கு வந்துடும். குலதெய்வம் இருக்கா இல்லையா ஒரு குழப்பமாக இருந்தது. ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழில் ஏழில் சஞ்சாரம் செய்யும் போது குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிச்சிரும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. அதில் பெருமாள் சம்மந்தப்பட்டது கன்னி தெய்வங்கள், குழந்தை வடிவத்தில் தெய்வம் இருந்தால் நிச்சயமாக குலதெய்வம் அழைக்குதுன்னே சொல்லலாம். அந்த தெய்வத்துக்கு போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் அதை செஞ்சுட்டு வர வேண்டிய கால சூழ்நிலை. புதுசாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா காதல் வருகின்ற காலகட்டம். காலம் போன காலத்தில் காதலா அப்படிம்பாங்க. ஒரு விருப்பம் சொல்லலாம். அப்போ நம்ம மனசுக்கு ஏதோ ஒன்று பிடிக்குது. அது உறவுகள் மட்டும் இல்லை, ஒரு தொழிலை பிடிக்கலாம். புதுசாக ஏதோ ஒரு ஒரு ஜாபை நேசிப்பாங்க. ஒரு வண்டி ஒரு விஷயத்தில் அட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். காதல்னால் திருமணம் மட்டும் இல்லையே, ஒரு ஜாபை பிடிக்கிறது. இந்த மாதிரி புதுசாக நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ரிஷபராசிக்கு இந்த ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன், ஆக்டிங் பண்ணணும், ஒரு டான்ஸ் கிளாஸ் போகணும், மியூசிக் போகிறேன் அப்படின்னு. இது ஒரு ஒரு சிலருக்கு இந்த குழந்தை வளர்ப்பு, அவங்களோட குழந்தை வளர்ப்பு சம்மந்தப்பட்டதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. இந்த குழந்தை வளர்ப்புன்னு சொன்னால் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிற காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி கா காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது சிறு வைத்தியத்தின் மூலம் க்யூர் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்கலாம். நாலில் இருக்கிற கேது தாங்க ஹெல்த்தில் ஏதோ ஒன்று கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹெல்த்தை ஒன்று மாற்றி ஒன்று. ஹெல்த்து மட்டும் இல்லை, பூர்வீக ஊருக்கு போனாலே தான் சண்டை வந்துடும். இந்த ரிஷபராசிக்காரங்க பூர்வீக ஊருக்கு போனால் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு சரி சரின்னு சொல்லிட்டு வந்து வேலையை பார்க்கணும். அங்கே ஆர்கியூ பண்ணிங்கன்னா ப இந்த பிரச்சனையை தான் நிற்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க வாங்கின இடத்த கம்பி வேலி போட ஆசைப்பட்டிருப்பாங்க. கம்பி வேலி போட்டுடலாம், ஏதோ ஏதோ வந்து ஆடு மாடெல்லாம் கட்டுறாங்க, ரொம்ப நாஸ்திப்படுத்திட்டு இருக்காங்கன்னு தோன்றது பல பேர். இந்த வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சது பேர். இந்த வண்டியில் எலக்ட்ரிக்கல் ஒயரிங் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும், பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும். இதெல்லாம் பார்த்துக்கங்க. ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் ராகு எல்லாமே பார்க்குது. புதிய தொழில்துறைகள் சம்மந்தப்பட்ட மிஷினரிஸ், புதிய புதிய பர்ச்சேஸ்கள் நடக்கிற காலகட்டமாக இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்கும். யாராக இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட், லாரி ஹை வாடகைக்கு எடுக்கிறதா இருக்கலாம். இந்த ஜேசிபி சம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எர்த் மூவர், அந்த மாதிரி பொருளை பயன்படுத்தி ஒரு சமதளப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செக்யூரிட்டி சிஸ்டம் கம்ப்ளீட்டாக மாற்ற வேண்டிய தொழிலில் தொழில் செய்யும் இடத்துல செக்யூ ஒன்று சிசிடியாக இருக்கலாம், இந்த கேட் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஓப்பனிங்காக இருக்கலாம், இந்த வன் வாகனத்துக்கு ஸ்பீட் கண்ட்ரோலாக இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ண வேண்டிய சூழ்நிலைங்க. இதில் வேலை செய்யும் இடத்துல இருக்கிற செக்யூரிட்டியாக இருக்கலாம், மேனேஜர் இவங்க திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அதை சரி செய்ய வேண்டிய காலகட்டம். ஆக தொழில் செய்யும் இடத்தில் மாறுதல் உண்டு, தொழிலில் வளர்ச்சி உண்டு, பொருளாதார விருத்தி அடையும். ஏழில் இருக்கிற செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால பொருளாதார உயர்வு நிச்சயமாக உண்டு, கடனை அடைக்க வாய்ப்பு உண்டு, தொழிலை விருத்தி பண்ணலாம். பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா லாபத்தை வக்ரம் பெற்ற கிரகம் பிரித்து பிரித்து கொடுக்கும்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பணம், இப்போ நூறுரூவா வருதுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு ஏன் லட்சமே சொல்லிக்கோ, பெரிய சொல்லும் போது பெருசாக சொல்லிக்கலாமே. சரி, ஒரு லட்ச ரூபாயின்னு வைங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாய் வரல, ஒரு பத்தாயிரம் பத்தாயிரமாக வந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்னதாக வரும், ஆனால் நிச்சயமாக வரும். ஒன்பது பத்து பதினொன்று உங்களுக்கு இப்போ தலைமை பொறுப்பு கூப்பிடுவாங்க. அதில் தலைமை பொறுப்புவாங்க, எல்லாத்துலேயும் உங்களை உங்களையே முன்னாடி நிறுத்துவாங்க. நானே பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஜாஸ்தி தான், தூக்கம் குறைவு தான், அதை பார்த்துக்கலாம். மருத்துவ செலவுகள் எதுவும் இல்லை, மற்றபடி பழையபடிக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லலாம். நான் ரீசெண்டாக ஒருத்தர் நகைச்சுவைக்காக சொன்னேன். ரிஷபராசிக்கார அவர், ரிஷப லக்னம் லக்னம் ரிஷபம் அவர், பழைய பன்னீர்செல்வமாக வந்துட்டீங்க அப்படின்னு. ஏங்க அப்படின்னா பழைய ரொம்ப நாள் சில இடையில இடையில இருந்த காலகட்ட சூழ்நிலை சரியில்லை அவங்களுக்கு. இப்போ தான் மாறுதல் வந்திருக்கு. பழசை விடுங்க, புதுசாக பார்ப்போம். அப்போ பொருளாதார இது நல்லாயிருக்கு. இடம் வீடு சம்மந்தப்பட்டது பாருங்கள். பயணங்கள் சின்ன சின்னதாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பார்ட்னர்ஷிப்பில் பார்த்துக்கலாம். திருமணம் என்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களை புது முயற்சிகள் எடுக்க வேண்டிய காலகட்டமாக உண்டு. நிச்சயமாக திருமணம் காலகட்டமாக உண்டு. கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டிய. கோபத்தை குறைத்த ரிஷபம் ஜெயித்திடும். மீண்டும் சொல்கிறேன். பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது எடுக்கிற முடிவுகள் பொறுமையாக ஜாதக தசாபதி ஒத்து வந்தால் மட்டும் தான் பூர்வீக விஷயத்தில் பார்க்கணும். ஆக நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த ரிஷபத்துக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.